நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவர் அவருடைய பேரொளியை நமக்கு காட்டி அவருடைய பேரொளியின் மக்களாக நாம் விளங்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். அந்த அழைப்பை உணர்ந்து பயணிக்க அவர் திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த அதிகாலை வேளையில் ஆசிர்வதிக்கிறார். இன்று ஆண்டவரின் நாள். நீங்கள் இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். ஆண்டவர் வெளிப்படுத்துகிற வெளிப்பாடுகளையும் அவர் அளிக்கிற இரக்கத்தையும் நீதியையும் பெற்று மகிழ்ந்து ஆண்டவருக்குள் கலிகூற அவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார்.
இன்று திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார் என்கிற இந்த வரிகளை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற போது ஆண்டவர் தாமே நமக்கு இன்னும் அதிசயங்களை அற்புதங்களை செய்து அவருடைய நிறைவான ஆசீர்வாதங்களால் நம்மை நிறைத்து வழி நடத்துகிறார். இந்த நல்ல தெய்வத்தை இந்த வரிகளை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது, சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றினபோது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதோ நாமும் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிற போது எத்தனையோ நன்மைகளால் நம்மை நிறைத்து வழிநடத்தினவர். இதெல்லாம் நடக்குமா என்று நினைத்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவருடைய பேர் இரக்கத்தினாலே மாறியிருக்கிறது. இன்னும் அதிகம் ஆண்டவர் நம் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வாதமாய் வழிநடத்தப் போகிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடுவோம்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்றும், ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெருமகிழ்ச்சி உறுகிறோம் என்றும், நம்முடைய வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல ஆண்டவர் நம்முடைய எல்லா வழிகளையும் மாற்றுகிறார். இதை உணர்த்துகிற இந்த திருப்பாடலை பாடுகிற போது, சிந்திக்கிற போது, தியானிக்கிற போது நாம் உணர்கிற ஒரு காரியம், ஆண்டவர் எங்கோ நின்று கொண்டு யாருக்கோ செய்பவர் அல்ல. அவரை நம்புகிற, அவரையே தஞ்சமென்று நினைந்து அவருடைய பாதத்தில் விழுந்து கிடக்கிற பிள்ளைகளுக்கு அவர் அற்புதங்களை செய்கிறார். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். விதை எடுத்து செல்லும் பொழுது அழுகையோடு செல்கிறார்கள், அரிகளை சுமந்து வரும்போது அக்களிப்போடு வருவார்கள் என்கிற வார்த்தையின்படியாக தேவரீர் எங்களையும் அக்களிப்பின் தைலத்தால் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து உம்முடைய இரக்கம் எங்களை தாங்கி வழிநடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.